வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. ஆடுங்கடி பெண்கள் பாடுங்கடி ஆறுமுகன் அவன் கோயிலிலே. வெள்ளிச் சிலம்பெடுத்தாடுங்கடி வேலவன் வெள்ளித் தேரோடையிலே. கூவுது பார்மையில் கூவுது பார், கோட்டை மதில் ஏறி கூவுது பார். வேட்டைக்கு போன சுப்பிரமணியர் கோட்டைக்கு வரவே கூவுது பார். சின்ன கிணத்திலே கல்லு கட்டி சிங்கார வேட்டி துவை துடுத்தி வட்டமாக பொட்டு வச்சுக்கிட்டு வார சிங்காரத்தை பாருங்கடி. கைகளில் விபூதி பையும் கொண்டு கழுத்தினில் உத்ராட்ச மாலை கொண்டு வருகின்ற வேடங்கள் அத்தனையும் வாழ்த்தி கோலாட்டத்தை தட்டுங்கடி. வள்ளி தெய்வானை இடது புறம் காவடி சப்பரம் தோளின் மேலே சேவல் கொடியுடன் சுப்பிரமணியர் தோகை மயில் மீதிருப்பதை பார். நாலு புறமும் கோபுரமாம் நடுவே லிங்க மாளிகையாம் கால்களாயிரம் கொண்ட மண்டபம் கட்டியிருப்பதை பாருங்கடி. வெள்ளை குதிரைக்கு சீனி கட்டி வெள்ளாளன் சீமைக்கு வாரையிலே வெள்ளை குதிரை திரும்பாமே வேலன் வேடுவ பெண்ணை மணந்தாரடி. ஆடுங்கடி பெண்கள் பாடுங்கடி ஆறுமுகன் அவன் கோயிலிலே. வெள்ளி சிலம்பெடுத்தாடுங்கடி வேலவன் வெள்ளித்தேரோடையிலே, வேலவன் வெள்ளித்தேரோடையிலே.